Pongal Parisu ரூபாய் ஆயிரம் யாருக்கு கிடைக்கும், யாருக்கு கிடைக்காது? தமிழ்நாடு அரசு அறிவிப்பு. பொங்கல் பண்டிகை ஆண்டுதோறும் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. முதலில் இலவச வேட்டி, சேலை மட்டும் வழங்கப்பட்டு வந்த நிலையில் அதன் பிறகு பொங்கல் பரிசுத் தொகுப்பு, ரொக்கப்பணம் என படிப்படியாக லிஸ்ட் பெரிதாகிக் கொண்டே வந்துள்ளது. அந்த வகையில் பொங்கல் தொகுப்போடு சேர்ந்து ஆயிரம் ரூபாய் ரொக்கத்தொகை கடந்த ஆண்டு வழங்கப்பட்டது. இதனையடுத்து இந்தாண்டும் Pongal Parisu வழங்கப்படும் என பொதுமக்கள் ஆவலோடு எதிர்பார்த்து இருந்தனர். ஆனால் இந்த ஆண்டு வழங்கப்படமாட்டாது என்று அறிவிக்கப்பட்டது. இதற்கு பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். மேலும் பொங்கல் பரிசுத் தொகுப்பில் ரொக்கத்தொகை வழங்க பல்வேறு தரப்பில் இருந்து கோரிக்கைகள் எழுந்தன. இந்த நிலையில் பொங்கல் பரிசுத் தொகுப்புடன் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். மத்திய மாநில அரசு ஊழியர்கள், பொதுத்துறை நிறுவன ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள் ஆகியோருக்கு தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ள பொங்கல் பரிசுத் தொகை ஆயிரம் ரூபாய் வழங்கப்படாது. ஏனைய குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் பரிசுத் தொகை பொங்கலுக்கு முன்பு வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. மேலும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் பயன்பெறும் ஒன்று கோடியே பதினைந்து லட்சம் பயனாளிகளுக்கு ஒவ்வொரு மாதமும் வழங்கப்படும் ரூபாய் ஆயிரம் தொகையானது பொங்கல் திருநாளை முன்னிட்டு இம்மாதம் பத்தாம் தேதியே வரவு வைக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது.
இந்த மாதிரி வரக்கூடிய செய்திகள் அனைத்துமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Today Trending TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய இந்த மாதிரி செய்திகள் அனைத்துமே உங்களுக்கு உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும்.